நிதியை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள். மு க ஸ்டாலினை கடுமையாக அட்டாக் செய்த மோடி. வணக்கம் நண்பர்களே. பிரதமர் மோடி இன்றைய தினம் rameswaramத்தில் பாம்பன் ரயில் தூக்கு பாலத்தை திறந்து வைத்தார். கடலுக்கு நடுவில் ஐநூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் இந்த ரயில் பாலம் கட்டப்பட்டிருந்தது. அதையடுத்து பிரதமர் மோடி உரையாற்றும் போது வணக்கம் என் தமிழ் சொந்தங்களே என்று தமிழில் ஆரம்பித்தார். அதோடு அவர் பேசுவதற்கு முன்பு இன்று நவமி நாள் என்பதால் ஜெய் ஸ்ரீராம் என்று மூன்று முறை ஒலிக்கப்பட்டது. அதையடுத்து அவர் பேசும்போது rameswaram என்பது அப்துல் கலாமின் பூமி என்று பேசத் தொடங்கியவர் தமிழ்நாட்டில் ஏழை மாணவர்கள் பலன் பெற வேண்டும் என்பதற்காக தமிழ் மொழியில் மருத்துவ பாடங்களை கற்பிக்க வேண்டும் என்று நாங்கள் தமிழக அரசை வலியுறுத்தி வருகிறோம். அதோடு இலங்கை சிறையில் அடைக்கப்பட்ட மீனவர்களை தொடர்ந்து மீட்டு வருகிறோம். கடந்த பத்து ஆண்டுகளில் மூவாயிரத்தி எழுநூறு மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளார்கள். மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தவர்களை கூட நாங்கள் மீட்டு வந்திருக்கிறோம் என்று பேசிய பிரதமர் மோடி, தமிழ்நாட்டில் தமிழ் எங்கள் உயிர் மூச்சு என்பது போன்று சில தலைவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருந்து எங்களுக்கு வரும் கடிதங்களில் தங்களது கையெழுத்தை கூட இவர்கள் தமிழில் எழுதுவதில்லை, ஆங்கிலத்தில் தான் எழுதுகிறார்கள். ஆனால் தமிழுக்காக உயிரையே கொடுப்பது போன்று இவர்கள் பேசுகிறார்கள். இதை பார்த்தால் எனக்கு ஆச்சரியமாக உள்ளது என்று பேசிய பிரதமர் மோடி, ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டுக்கு முன்பு காங்கிரஸ் திமுக மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைந்திருந்தார்கள். அப்போது கொடுத்ததை விட கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு அதிகப்படியான நிதி வழங்கி இருக்கிறோம். ரயில்வே துறைக்கு மட்டும் ஏழு மடங்கு அதிக நிதி கொடுத்துள்ளோம். இப்படி கொடுத்த பிறகும் கூட சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள். அவர்களால் அழ மட்டுமே தான் முடியும். அவர்கள் அழுதுவிட்டு போகட்டும். இதை தவிர அவர்களால் வேறு எதையும் செய்ய முடியாது என்று மு க ஸ்டாலினின் பெயரை குறிப்பிடாமல் கடுமையாக அட்டாக் செய்திருக்கிறார் பிரதமர் மோடி. அந்த அளவுக்கு மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி செய்த காலத்தை விட பாஜக ஆட்சியில் அதிகப்படியான நிதி கொடுத்த போதும் பாஜகவை எதிர்த்து தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காக தங்களுக்கு நிதி தராமல் மத்திய அரசு வஞ்சித்து வருவதாக ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மு க ஸ்டாலின் செய்து வருகிறார். அதன் காரணமாக அவரது பெயரை குறிப்பிடாமல் தமிழ்நாட்டுக்கு நிதியை தரவில்லை என்று சிலர் அழுது கொண்டே இருக்கிறார்கள் என்று மு க ஸ்டாலினை தமிழ்நாட்டுக்கு வந்த இடத்தில் கடுமையாக அட்டாக் செய்திருக்கிறார் பிரதமர் மோடி. இது திமுக வட்டாரத்தை அதிரவிட்டுள்ளது. மேலும் இன்று rameswaramத்தில் பிரதமர் மோடியை இபிஎஸ் ஓபிஎஸ் ஆகிய இருவருமே சந்திப்பதற்கு முன்கூட்டியே அப்பாயின்மெண்ட் கேட்டுள்ளார்கள். ஆனால் rameswaramத்தில் யாரையும் சந்திப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று பிரதமர் மோடி கூறிவிட்டாராம். இதன் காரணமாகவே ஓபிஎஸ்ஐ விட எடப்பாடி பழனிசாமி கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். ஆனால் இன்னும் அதிமுக பாஜக கூட்டணி ஒப்பந்தம் உறுதி செய்யப்படாததால் தான் இந்த சந்திப்பை பிரதமர் மோடி தவிர்த்ததாகவும் பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். மேலும் இன்று பாம்பன் பாலத்தை திறந்து வைத்துவிட்டு டெல்லி சென்ற பிரதமர் மோடி ராமர் பாலத்தை கண்டேன் என்று சொல்லி ஒரு வீடியோவை வெளியிட்டார்.
அடுத்த செய்தி, தமிழக அரசியலை ஆட்டம் காண வைத்த டெல்லி. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்த பரபரப்பு சம்பவங்கள். annamalai, seeman, செங்கோட்டையனுடன் சந்திப்பு நடத்திய nirmala sitharaman. எடப்பாடி பழனிசாமி எப்போது amithsha வை நேரில் சந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி டீலை போட்டாரோ அப்போதிலிருந்தே தமிழக அரசியலில் பரபரப்பு தொற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டது. குறிப்பாக ஒருங்கிணைந்த அதிமுக என்பதில் உறுதியாக இருந்து வரும் டெல்லி மேலிடம் தற்போது அதிமுகவில் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோரை இணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். அதற்கான அசைன்மெண்ட் nirmala sitharaman இடத்தில் கொடுத்துள்ளார்கள். அது மட்டுமின்றி இன்னும் சில முக்கிய கட்சிகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கொண்டு வரும் பொறுப்பையும் அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாம். அதன் காரணமாகவே தற்போது செங்கோட்டையன் மூலமாக அதற்கான வியூகங்களை வகுத்து கொண்டு வருகிறார் nirmala sitharaman. இந்த நிலையில் நேற்று தமிழகம் வந்த nirmala sitharaman தமிழக பாஜக தலைவர் annamalai யுடன் சந்திப்பு நடத்தியிருக்கிறார். அப்போது அதிமுகவில் பிரிந்து நிற்கும் சில மாஜி அமைச்சர்களுடன் அவர்கள் சந்திப்பு நடத்தியுள்ளார்கள். அந்த சந்திப்புக்கு பிறகு annamalai யும் nirmala sitharamanும் seemanுடன் சந்திப்பு நடத்தியிருப்பதாக ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. அந்த வகையில் seemanையும் இந்த முறை பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்கிற முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. annamalaiயும் seemanும் நெருக்கமாக இருப்பதால் அவர் மூலமாகவே இந்த சந்திப்பு நடந்திருப்பதாக கூறப்படுகிறது. இப்படி டெல்லி மேலிடம் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருக்கும் நிலையில் இப்போதே புதிய கட்சிகளை கூட்டணியில் இணைக்கும் முயற்சியில் தீவிரமடைந்து விட்டதால் திமுக தரப்பு கடும் கலவரமடைந்திருக்கிறது. அது மட்டுமின்றி அதிமுக பாஜக கட்சிகள் இணைந்து உருவாக்கும் இந்த கூட்டணியில் இணையும் கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கப்படும் என்பதால் இன்னும் சில புதிய கட்சிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியை தேடி வரத் தொடங்கிவிட்டார்களாம். இந்த நேரத்தில் திமுக கூட்டணியில் உள்ள இரண்டொரு கட்சிகளை எப்படியாவது தங்களது என்டிஏ கூட்டணிக்கு தட்டி தூக்கிவிட வேண்டும் என்கிற முயற்சியிலும் தற்போது நடந்து வருகிறதாம். இதன் காரணமாகவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதற்கு ஆசைப்பட்டு திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் யாரேனும் ஓட்டம் பிடித்துவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை கூட்டணியில் தக்க வைத்துக் கொள்ள முயற்சிகளும் மு க ஸ்டாலின் ஈடுபட்டிருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பல தலைவர்களை அடுத்தடுத்து சந்தித்து திமுகவுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் nirmala sitharaman. அடுத்த செய்தி, அதிரடி வேகம் காட்டிய பாஜக, கிரீன் சிக்னல் கொடுத்த திரௌபதி முர்மு, அதிர்ச்சியுடன் உச்ச நீதிமன்றத்திற்கு ஓடிய கட்சிகள். இஸ்லாமியர்கள் வக்புக் வாரியத்தில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்தது. குறிப்பாக இந்து கோவில்கள், இந்துக்களின் சொத்துக்கள் அவர்களுக்கு தெரியாமலேயே வக்புக் வாரியத்துக்குள் போய் கொண்டிருந்தது. இது நாடெங்கிலும் நடந்து கொண்டிருந்ததால் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக தற்போது மத்திய அரசு வக்புக் வாரிய சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த மசோதாவுக்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தபோதும் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி வக்புக் சட்ட திருத்த மசோதாவை மக்களவையில் மத்திய அரசு தாக்கல் செய்தது. பனிரெண்டு மணி நேரம் நடந்த வாக்கெடுப்பில் இந்த மசோதாவுக்கு இருநூத்தி எண்பத்தி எட்டு உறுப்பினர்கள் ஆதரவாகவும் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எதிராகவும் வாக்களித்தார்கள். அதையடுத்து லோக்சபாவில் வகுப்புவாத மசோதா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அடுத்து அதற்கடுத்த நாள் ராஜ்யசபாவிலும் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது.
அதில் நூத்தி இருபத்தி எட்டு உறுப்பினர்கள் ஆதரித்த நிலையில் தொண்ணூத்தி ஐந்து பேர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். இப்படி லோக்சபா, ராஜ்யசபா என்கிற இரண்டிலும் வக்புக் வாரிய சட்ட திருத்தம் வெற்றி பெற்றதை அடுத்து உடனடியாக ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த மசோதாவுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்க பல மாதங்கள் கூட ஆகலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் மூன்றே நாட்களில் ஜனாதிபதி ஒப்புதல் அளித்துவிட்டார். இதை மத்திய சட்டத்துறை அமைச்சகம் அரசிதழில் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக வக்புக் வாரிய திருத்த மசோதா உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. ஆனால் இப்படி மக்களவையில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவரால் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ள ஒரு சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடாது என்று எதிர்க்கட்சிகளான காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் இந்த வக்புக் வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அந்த மனுவில் இந்த வக்புக் வாரிய மசோதா என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, அவர்களை ஒடுக்கும் வகையில் இது கொண்டு வரப்பட்டுள்ளது. அதனால் ஜனாதிபதி ஒப்புதலுடன் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்ட திருத்த மசோதாவுக்கு நீதிமன்றம் தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார்கள். ஆனால் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வருவது, அதை தள்ளுபடி செய்வதெல்லாம் ஜனாதிபதியின் ஒப்புதலுடன் மத்திய அரசு நடைமுறைக்கு கொண்டு வரும். இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும். இப்படி மத்திய அரசு கொண்டு வரும் புதிய சட்டங்களில் நீதிமன்றம் எந்த ஒரு தடையும் விதிக்க முடியாது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆளும் அரசாங்கத்தின் கொள்கை முடிவுகளில் நீதிமன்றம் தலையிட முடியாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அப்படி எந்த ஒரு அதிகாரமும் நீதிமன்றத்திற்கு வழங்கப்படவில்லை. என்றாலும் எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை இப்படி வக்புக் வாரிய மசோதாவுக்கு எதிராக தாங்கள் நீதிமன்றத்துக்கு சென்றால் இஸ்லாமியர்களின் அபிமானத்தை பெறலாம், தொடர்ந்து அவர்களின் ஓட்டுகளை தக்க வைத்துக் கொள்ளலாம் என்கிற அரசியல் உள்நோக்கத்துடன் தான் இந்த மசோதாவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். குறிப்பாக திமுக சார்பில் ஆ ராசாவின் பெயரில் இந்த மசோதாவுக்கு எதிரான மனு இன்று உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார்கள். இப்படி காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கிக்காக தொடுத்துள்ள இந்த வக்புக் வாரிய மசோதாவுக்கு எதிரான விசாரணை இன்னும் சில தினங்களில் வரவுள்ளது. இதற்கு நீதிபதிகள் எப்படிப்பட்ட தீர்ப்பு சொல்லப் போகிறார்கள் என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
நண்பர்களே, மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, எந்த நிதியையும் ஒழுங்காக தருவதில்லை என்று மு க ஸ்டாலின் தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வந்த நிலையில் இன்று பாம்பன் பாலத்தை திறந்து வைக்க வந்த பிரதமர் மோடி என்னதான் தமிழ்நாட்டுக்கு நிதியை அள்ளி அள்ளி கொடுத்தாலும் சிலர் அழுது கொண்டேதான் இருக்கிறார்கள் என்று மு க ஸ்டாலினை கடுமையாக அட்டாக் செய்திருப்பது. தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ள மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் annamalai, seeman, செங்கோட்டையன் உள்ளிட்ட பல தலைவர்களுடன் சந்திப்பு நடத்தியிருப்பது மற்றும் லோக்சபா, ராஜ்யசபாவில் வக்பு வாரிய மசோதா தாக்கல் செய்யப்பட்டு வெற்றி பெற்றதை அடுத்து இன்று ஜனாதிபதி திரௌபதி முர்மு அந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கு அனுமதி கொடுத்திருப்பது. ஆனால் இதை எதிர்த்து திமுக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.